Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு badampisinmilkshake தான் செய்ய போகிறோம். இல்லை பாயசம்னு கூட சொல்லிக்கலாம். இதுக்கு பாதாம் பிசினை ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. அடுத்தது இந்த மில்க் ஷேக் கூட ஆட் பண்ணுறதுக்கு தேவையான அளவு நட்ஸை ஊற வச்சுக்கோங்க. நான் இதை தேங்காய் பாலோடு அரைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா அரைச்சி சேர்த்துக்கோங்க, இல்லைனா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாதாம் பிசின் ஓவர் நைட் ஊறுச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அரை மூடி தேங்காவை நல்லா துருவி அரைச்சி எடுத்துக்க போகிறோம் பாயசம் செய்யறதுக்கு. இதுக்கு அரை மூடி தேங்காயை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற நட்ஸையும் இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கரும்பு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காய் பால் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு கூட எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வடிகட்டி திக்காக வேணும்னா திக்காக எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் டைல்யூட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதனோட கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸ் சேர்த்துருக்கேன் நான். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து அதையும் ஊற வச்சுருங்க. சப்ஜா சீட்ஸ் குளிர்ச்சிங்கிறதுனால நம்ம இதை வந்து பாயில் பண்ண போகிறதில்ல. அதனால என்ன விதமான ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நட்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ சப்ஜா சீட்ஸ் நல்லா ஊறிடுச்சுங்க. இதையும் எடுத்து நம்ம மில்க் ஷேக் செஞ்சு வச்சுருக்கிறதோட சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸ் ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிருச்சுங்க. இதை நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த ரெசிபி இந்த கிளைமேட்க்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் ஒரு கிளாஸ் செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு பாதாம் பிசினை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதனோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சப்ஜா சீட்ஸ் வேணும்னா இப்பயே சேர்த்துக்கலாம், இல்லை அப்புறம் சேர்த்துறீங்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நட்ஸு குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க அதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க, வாயில் தம்பிடுதுங்கிறதுனால. இப்போ தேங்காய் பால் எல்லாத்தையும் கிளாஸில் ஆட் பண்ணிவிட்டு மேலே நட்ஸ், தேவையான அளவு ஃப்ரூட்ஸ் எது எது வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுங்க. சில்லுன்னு சூப்பராக தேங்காய் பால் வச்சு ஒரு பாயாசம் இல்லைன்னா ஷேக் மாதிரி செஞ்சுருக்கேன் நான். இதுக்கு என்ன பேர் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்படி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சம் நட்ஸ் போட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.